அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல சொன்ன மாதிரி இன்ஷா அல்லாஹ் ரிவிஷன் கிளாஸ் போய்த்து கொண்டிருக்குது. இதோட இங்கிலீஷ் வேர்ஷன் ஆல்ரெடி லெசன் 2ல் பப்ளிஷ் பண்ணிக்குது. ஸோ இது ரிவிஷன் 2 அதே தான், ஆனால் இது தமிழில் நடந்து கொண்டிருக்குது. இங்கிலீஷ்லேயும் போடப்படும், தமிழ்லேயும் போடப்படும் இன்ஷா அல்லாஹ். ரிவிஷனில் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், சிலவங்களுக்கு அசைன்மெண்ட் செய்ய டைம் இருக்காது. ஸோ அத்தனை ஆன்சரும் இந்த ரிவிஷனில் டிஸ்கஸ் பண்ணப்படும் இன்ஷா அல்லாஹ். ஸோ சிலவங்க இதை பற்றி ஆல்ரெடி ஸ்கூல் போகிற காலத்தில் படிச்சிப்பீங்க, சிலவங்க படிச்சிக்க மாட்டீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட நோக்கம் வந்து குர்ஆனை விளங்கணும் என்றால் நீங்கள் படிக்கிற ஒவ்வொன்றும் நீங்கள் அல்லாஹ்க்காக வேண்டி தான் படிக்கிறீங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்காக வேண்டி தான் படிக்கிறீங்க, குர்ஆனை படிக்கணும் என்று படிக்கிறீங்க. ஸோ இது அத்தனை படிக்கிற விஷயங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்குவான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஏண்டா குர்ஆன் வந்து அர் ரஹ்மான் சூரல வாரமாய் அர் ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கமுள்ளோ, நான் இது நேரே சொல்கிறது தான் அல்லமல் குர்ஆன், அவன்தான் குர்ஆனை படித்து தந்தான். அல்லம என்று சொல்கிற அவன் படித்து தந்தான் எதை? குர்ஆனை. ஸோ இதை நாங்கள் ஒவ்வொரு படிக்கிற படிப்பும் எங்களோட ரப்பு தான் எங்களுக்கு படித்தாரான். அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக இறக்கம் உள்ளவன். அதுதான் எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை படித்து தரான். அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர் ரஹ்மான் என்று சொல்லி எங்களுக்கு ஊடு தந்ததோ, வாகனம் தந்ததோ, கண்ணை தந்ததோ, அது ஒன்றும் சொல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லான் அல்லமல் குர்ஆன், அவன் தான் குர்ஆனை படித்தாரான். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இறக்கம்ன்றதுக்காக சிறந்த அடையாளம் எங்களுக்கு இப்படி குர்ஆனை படித்து கொடுக்க படிக்க பாக்கியம் ஒன்று கிடைச்சிக்குது. இதுதான் ஆக பெரிய அடையாளம். இதில் எந்த டவுட்டும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு குர்ஆனை படிக்க ஒரு சான்ஸ் தாரான் என்று சொன்னால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட இறக்கம்ன்றதுக்கு அடையாளம். ஸோ எங்களுக்கு ஒரு சான்ஸ் தந்திக்கிறான் அவனோட இன்ஷா அல்லாஹ் க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஸோ ஐசுட்டி இன்ஷா அல்லாஹ் நான் ஸ்கூலில் படிச்சில்லை தானே, எனக்கு உங்களுக்கு ஒரே விஷயம் வந்து அரபு கொஞ்சம் வாசிக்க படிங்க. சிலவங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க இல்லாத ஆக்களிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இது ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்குது தமிழில். ஸோ தமிழ் வாசிக்க தெரிஞ்சாலும் போதும், அரபு கொஞ்சம் வாசிக்க படிங்க, தமிழ் வாசிக்க தெரிஞ்சாலும் போதும். அப்படியும் இல்லாட்டி இன்னொருத்தருக்கு இதை தாளை காட்டி இன்ஷா அல்லாஹ் அவங்க வாசிக்க ஏழுமானவங்கக்கிட்ட உட்காந்து படிங்கடா. எங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தேவைக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான். எங்களுக்கு கணக்கு இல்லாட்டி ஓகே நான் எந்த நாளும் இந்த ஓதிக்கொண்டு தான் இருக்கிறேன், இதுக்கு பிறகு நான் ஓதுற மாதிரி ஓதுறேன், எனக்கு இதெல்லாம் விளங்க தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். ஸோ ஐசுட்டி இன்ஷா அல்லாஹ் எங்களுக்குள்ள எப்போ ஒரு உணர்வு வருதோ, இது எனக்கு நான் விளங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு வருதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாயமாக அதுக்கு ஹெல்ப் பண்ணுவான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இது உணர்வு வந்து உண்மைக்குமே நான் ஓ லெவல் செஞ்சு 44 ஜமாத் போக்கில் வந்த ஃபீலிங் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு அவன் இறக்கத்தால் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ்ன்னு இப்போ அல்லாஹ் உதவி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் விளங்க ஸ்டார்ட் ஆகிக்குது, இந்த டிரான்ஸ்லேஷன் இல்லாமல். ஸோ இந்த எங்களோட ஜமாத்துக்கு ஒருத்தர் வந்தார், அவருக்கும் வந்து சொன்னார். அவருக்கு ஒரு கவலை இருந்துச்சு, எந்த நாளும் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் ஓதுறாரு, ஆனால் ஒன்றுமே விளங்குது இல்லை என்று சொல்லி. ஸோ மாஷா அல்லாண்டு இப்போ அவரும் மாஷா அல்லாண்டு இந்த ஸ்பெஷல் குரூப் ஒன்று போட்டு அவரும் படித்து கொண்டு இருக்கிறார் மாஷா அல்லாண்டு. ஸோ என்ன சொல்ல வரேன்டா, எங்களுக்கு அவர் சரியான சந்தோஷப்பட்டார். ஸோ அவர் இது குரூப்பில் மீக்கிறாரு அல்லோட உதவி கொண்டு. ஸோ எங்களுக்கு எப்போ தேவை வருதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாயமாக ஹெல்ப் பண்ணுவான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் எங்களுக்கே தேவையில்லாட்டி ஓகே இந்த குர்ஆனை நான் இப்போ 50 வருஷமாக நான் இப்படி தான் ஓதுறேன், 40 வருஷமாக இப்படி தான் ஓதுறேன், விளங்கி நான் என்ன விளங்காட்டி என்ன அப்படின்றது ஃபீலிங்கில் நீங்கள் ஓதுறீங்கன்னு சொன்னால், சிலவங்க டிரான்ஸ்லேஷன் படிக்கிறாங்க, நான் அவங்கள சொல்லலை. சிலவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆசை என்னென்றால் தொலை கொள்ளையே அதை விளங்கணும் என்ற ஒரு ஃபீலிங்கில் ஆசைக்கிறார்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ அந்த ஃபீலிங்கில் இன்ஷால்லா படிக்க ஆசை அவங்களுக்கு ஃபீலிங் உண்மையாகவே இருந்துச்சுன்னு சொன்னால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்கி தருவான். அதுக்கு குர்ஆனில் எத்தனையோ ஆதாரங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல டைமில் நாங்கள் படிக்கல அது ஒரு பார்ப்போம். ஆனால் இதை கட்டாயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்கி தருவான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதை பற்றி கொஞ்சம் சரி தலையை கெடுக்க வேணாம். அவனுக்கு எல்லா நாலேஜும் இருக்குது. அவனோட குன்னுன்னு சொல்லி எங்களோட தலையில் நாலேஜை போடுறது அவனுக்கு பெரிய வேலையே இல்லை. ஸோ எங்களுக்கு அது தேவை வரணும். ஹைர் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பாடத்துக்கு போவோம், இல்லாட்டி இது ஆடியோ பெருசாகிடும். ஓகே, நாங்கள் ஆல்ரெடி லெசன் 1ல் படித்தோம். குர்ஆனில் என்ன வார்த்தை எடுத்தாலும் அது ஒன்று இசுமைக்கும், அது ஒன்று ஹர்ஃபாய்க்கும், அப்படி இல்லாட்டி அது ஒரு ஃபிஹிலைக்கும். அப்படி என்றால் இசுமென்ற ஒரு பேருன்னு நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஃபிஹில் என்ற ஒரு சேர், ஹர்ஃப் என்றால் அதை சேர்க்கிற வார்த்தை. ஸோ இதுக்கு போகிற லெசன் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் முதல்ல வந்து இசுமை தான் கவர் பண்ணோம். ஓகேயா, இசுமை தான் கவர் பண்ணுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த லெசன் வந்து ஃபிஹில் ஹர்ஃப் வரும், அதுக்கப்புறம் ஃபிஹில் வரும். ஸோ இதோட எங்களோட கிராமர், பேசிக் கிராமர் முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான் சிலபஸ். ஸோ இசுமை கவர் பண்ண போகல, இசுமுக்கு 4 பண்புகள் இருக்குது. எந்த இசுமை நீங்கள் எடுத்தாலும் அதுக்கு ஒரு 4 பண்புகள் இருக்குது. குர்ஆனில் எந்த இசும் எடுத்தாலும் அதுக்கு 4 பண்புகள் இருக்குது. ஸோ நாங்கள் இதை முதலாவது படிக்க போகிறோம். இந்த 4 பண்புகள், இந்த 4 பண்புகள் படித்தா இசும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஸோ முதலாவது 4 பண்புல முதலாவது பண்பு தான் நாங்கள் இப்போ படிக்க போகிறோம். இப்போ நான் நாளையும் சொல்ல வரல, நான் முதலாவது பண்பு மட்டும் சொல்கிறேன். அதில் முதலாவது பண்பு தான் இசுமுக்கு ஒரு நிலைமை இருக்குது. நிலைமை, சரியா? ஒரு நிலைமை இருக்குது. அப்படின்றா எந்த இசுமை நீங்கள் எடுத்தாலும் அதுக்கு ஒரு நிலைமை ஒன்று இருக்குது, அது இருக்கிற நிலைமை ஒன்று இருக்குது. அப்படி என்றால் என்ன? ஓகேவா? நான் இங்கிலீஷில் இதை நாங்கள் சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், பொசசிவ் சென்டென்ஸ் என்று படிப்போம். சரியா? அரபுல அரபுலேயும் நாங்கள் இதை எப்படி சொல்கிறேன்டா, ரஃபா, நசுப், ஜர். இந்த மூணு நிலைமை இருக்குது இஸ்முக்கு. அது என்ன? ரஃபா, நசுப், ஜர். ஸோ நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால் ஓகே, முதலாவது சப்ஜெக்ட். இதை வந்து நாங்கள் ஃபிஹிலை வச்சு தான் இதை ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகேயா? ஃபிஹிலை வச்சு தான் இதை இசுமா ஐடென்டிஃபை பண்ணணும். அப்படி என்று சொன்னால் எப்படி என்று சொன்னால், இந்த மூணு நிலைமை எப்படி நாங்கள் பார்க்குறேன்னு சொன்னால், நாங்கள் ஒரு வார்த்தையை எடுத்தால் அதுக்கு ஒரு ஃபிஹில் ஒன்றிக்கும், ஒரு செயலை ஒன்றிக்கும். அதை செயலை செஞ்சவர் அவர் தான் ரஃபா. ஓகே, அது செயலை செஞ்சவர் தான் ரஃபா. நாங்கள் இங்கிலீஷில் சப்ஜெக்ட்னு சொல்லுவோமே, இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட், அந்த செயலை செஞ்சவர் தான் சப்ஜெக்ட். அப்படி இல்லாட்டி அந்த செயலை செஞ்சவர் தான் ரஃபா. ஓகேயா? அவர் தான் ரஃபா. சிம்பிள். நீங்கள் ஒரு சென்டென்ஸில் ஒரு வார்த்தையில் இந்த வாக்கியத்தில் ஒரு செயலை கண்டுபிடிக்கணும் முதல்ல. இதுதான் எங்களோட டார்கெட். செயலை ஃபிஹிலை கண்டுபிடிக்கணும். ஃபிஹிலை கண்டுபிடிச்சி பாருங்கள், அதை யார் செஞ்சு? அவர் ரஃபா. முடிஞ்சு. ரெண்டாவது, செயலை பற்றி ஒரு விபரம், ஒரு டீட்டெயில், சரியா? அதை பற்றி ஒரு விவரம் இருக்குது என்று சொன்னால், செயலை பற்றி விவரம், அது அத்தனை விவரமும் அது வந்து நசுபா இருக்குது. ஓகேயா? அது அத்தனை விவரமும் நசுபா இருக்குது. இங்கிலீஷில் நாங்கள் ஒப்ஜெக்ட் என்று சொல்லுவோம். ஓகேயா? இது சரியான லேசி. செயலை கண்டுபிடிச்சாச்சு, செயலை செஞ்சவர் ரஃபா, செயலை பற்றி விவரம் இருக்குதுண்டா அது வந்து நசுப். இவ்வளோ தான். மூணாவது வந்து பொசஷன் சென்டர்ஸ் அப்படி என்று சொன்னால் அது வந்து ஒரு உரிமை ஒன்று சொல்கிற சென்டென்ஸ். அதை வந்து காம்ப்ளிகேட்டட் பண்ணிக்கொள்ள தேவையில்லை. உடைய என்ற வார்த்தைக்கு முன்னால் வார வார்த்தை, உடைய என்ற வார்த்தைக்கு முன்னால் வார வார்த்தை எப்பயுமே ஜர்ராய்க்குது. அவர் வந்து ஜர். உடை என்ற வார்த்தைக்கு முதல்ல வார வார்த்தை ஜர்ராய்க்குது. இப்போ எக்ஸாம்பிள், அல்லாவுடைய ரசூல், ரசூலுல்லாஹி. ஓகேயா? ரசூலுல்லாஹி, அல்லாவுடைய ரசூல். அது உடை என்ற வார்த்தைக்கு முதல்ல வருது அல்லாஹ் என்ற வார்த்தை. ஸோ அல்லாஹ் என்ற வார்த்தை அது வந்து ஜர்ராய்க்குது. ஸோ இவ்வளோ தான் நீங்கள் படிக்க வேணும். சரியா? ரஃபா, நசுப், ஜார். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, டீட்டெயிலாக இதில் எக்ஸாம்பிளையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அதுக்கு பிறகு இதில் இருக்கிற கொஷனையும் அது கொஷனை ஆன்சரோட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதுக்கு போகிறோம். ஆனால் இது ஆடியோ கொஞ்சம் நீட்டமாகும். உங்களுக்கு சின்னதாக படிக்கணுமெண்டா நீங்கள் அதை லெசன் 2 படித்து அதை விளங்கிடும். அதை அசைன்மெண்ட் ஆனால் செய்யணும். ஆனால் இதில் நீங்கள் அசைன்மெண்ட் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்த ஆடியோவை கேட்டாலே போதும். இந்த ஆடியோ முடிய கொள்ள இன்ஷா அல்லா நீங்கள் துவா கேட்டுக்கொண்டு அல்லா சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு துவா கேட்டுக்கொண்டு சரியாக கேட்டீங்கன்னு சொன்னால் இது ஆடியோ முடிய கொள்ள உங்களோட தலைக்கு வந்து இந்த கன்செப்ட் ஏறிடும் இன்ஷா அல்லா. நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செஞ்சு கொண்டு படிங்க இன்ஷா அல்லா. இந்த கன்செப்ட் ஏறும். இது ஆக முக்கியமான கான்செப்ட். ஏன்னு சொன்னால் இந்த கன்செப்ட் விளங்கினா எங்களுக்கு குர்ஆனில் போய்த்து ஐடென்டிஃபை பண்ணலும் எது ரஃபா நசுப் ஜார், அதுக்கு பிறகு ஐடென்டிஃபை பண்ணலும் இவர் செயலை செஞ்சவரா, இவர் இந்த செயலை பற்றி விவரமா, அப்படி இல்லாட்டி இது வந்து பொசஷன் சென்டர் அப்படின்றா அதை சொந்தம் கொண்டாடக்கூடிய சென்டென்ஸா, உடை என்ற வார்த்தை வருதா என்று சொல்லி. ஓகே ஓகே. இப்போ நாங்கள் சும்மா உடை என்ற வார்த்தைக்கு சும்மா எடுக்கிறேனே, எங்களோட சூரா ஃபாத்தியால இருக்குது அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து இதெல்லாம் நாங்கள் டீட்டெயிலாக பிறகு படிப்போம். அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன் என்ற போகல, ஆலமீன் என்றா உலகங்கள், ஆலம் என்றா உலகம், ஆலமீன் என்றா உலகங்கள், உலகங்கள் உடைய ரப்பு, ரப்பில் ஆலமீன், உலகங்கள் உடைய ரப்பு. சரியா? ஸோ பாருங்க, அந்த உடைய என்று வருது, உலகங்கள் உடைய ரப்பு. அப்போ ஆலமீன் என்ற வார்த்தை இது வந்து ஜர்ராகுது. இது நாங்கள் டீட்டெயிலாக படிப்போம். நான் சும்மா எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் குர்ஆனுக்கு போனீங்கன்னா இது அத்தனையும் உங்களுக்கு குர்ஆனில் அப்ளை பண்ணி கொண்டு போயிட்டு கொண்டே கேளும். ஸோ இது ஆடியோ பெருசாகிக்கும். சரியா? அதை பற்றி நான் வந்து கவலைப்படவே மாட்டேன். அல்லது வந்து நீங்கள் ஒத்தர் சரி இதை கேட்டு ஒத்தர் படித்தாலும் போதும், அதில் பரக்கத் உண்டாக்குறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட இஷ்டம். இந்த குரூப்பில் அத்தனை பேர் லெஃப்ட் ஆகி ஒத்தர் படித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். ஏண்டா அதில் பரக்கத் உண்டாக்குறது அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட கையில் இருக்குது. அது சுற்றியும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை டைம் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் கேட்பாங்க. இதை குர்ஆனை படிக்கிற ஒவ்வொரு செகண்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஆக பெரிய நன்மை. எவ்வளோ பெரிய நன்மை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதுக்கு முந்தி நான் இதை ஹதீஸை போட்டிக்கிறேன், உங்களில் சிறந்தவர் குர்ஆனை படித்து அதை படித்து கொடுக்குறவங்க. ஸோ இதை விட சிறந்த ஜொப் ஒன்று இல்லை. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் எடுத்தேன்டா பெஸ்ட் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ஜாப் வந்து இதுதான். உங்களை சிறந்தவங்க குர்ஆனை படித்து கொடுக்குறவங்க ஆக சிறந்தவங்க. சுபான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்னது ஜப் ஒன்று தந்துட்டாங்க, உங்களுக்கு பெஸ்ட் ஜாப் உலகத்தில் செய்யணுமா இதை செய்யுங்க. ஸோ நீத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ், நீங்களும் படிக்கிறது அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கும் படித்து கொடுக்குறது இது கட்டாயம். ஸோ மாஷா அல்லாஹ் எங்களோட எக்ஸ்பிரஸ் குரூப்பில் படிக்கிறவங்க இப்போ மாஷா அல்லாஹ் அடுத்தவங்களுக்கு படிச்சும் கொடுக்குறாங்க. ஸோ அதை நீயத்தை வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, நாங்கள் இப்போ எக்ஸாம்பிள்ஸுக்கு போவோம். இப்போ முதலாவது எக்ஸாம்பிள் அசைன்மெண்ட்டில் எக்ஸாம்பிள் இதை பாருங்கள், கலர் கோடியும் வச்சுக்கிறாங்க. ரஃபாக்கு இதை டிரான்ஸ்லேட் பண்ண அஸ்ரத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத் செய்யணும். மாஷா அல்லாஹ் பசங்க டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறாரு. சோப்பு வந்து ரஃபா வாங்கிக்குது. சரியா? நசுபுக்கு வந்து மஞ்சள் கலர் பாய்ச்சிக்கிறாரு. அதை உடை என்ற வார்த்தைக்கு முன்னுக்கு வர்ற ஜர்றன்றதுக்கு நாங்கள் நீல கலர் அவர் பாய்ச்சிக்கிறாரு மாஷா அல்லாண்டு. ஸோ எக்ஸாம்பிளை பார்ப்போம். முதலாவது எக்ஸாம்பிள் ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தார். ஓகேயா? ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தார் முதலாவது உதாரணம். ஸோ இதில் முதலாவது நீங்கள் அந்த வார்த்தை வாக்கியத்தை எடுத்தீங்கன்னா முதலாவது கண்டுபிடிங்க. இதில் ஃபிஹில், இதில் செயல் என்ன? இதில் ஃபிஹில் வந்து நுழைந்தார், அதுதான் செயல். அப்போ இதை செயல் தாரு செஞ்ச யாரு நுழைஞ்சே? ஆசிரியர். அப்போ ஆசிரியர் பாருங்க சோப்பு கலர் இருக்குது, அவர் ரஃபா வாய்க்கிறாரு. சரியான லேசி செயலை செஞ்சவர் ரஃபா. எங்கே நுழைஞ்சாரு அதை பற்றி ஒரு விவரம், செயலை பற்றி ஒரு விவரம். எங்கே நுழைஞ்சாரு? வகுப்புக்குள், கிளாஸ் ரூமுக்குள்ள நுழைஞ்சாரு. சரியா? அது வகுப்பு வந்து நசுபா இருக்குது. ஸோ சரியான லேசி. ஓகே, ரெண்டாவது உதாரணத்துக்கு போவோம். அவருடைய மாணவன் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான். அவருடைய மாணவன் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தார். இது கிளாஸ் ஸ்கூலில் வரக்குள்ள நடக்கிற விஷயம் ஒன்று தான். ஒரு புள்ள படுத்து கொண்டு மாணவர் ஒன்று நல்லா படுத்து கொண்டிருக்கிறார். ஓகே, இன்னும் ஃபிகலை கண்டுபிடிங்க. தூங்கி கொண்டிருந்தார், தூங்கி கொண்டிருந்தார் தான் அதோட ஃபிகல் செயல். ஓகே, இதை யாரு செஞ்சை? அவனுடைய மாணவர். மாணவர் தான் இதை செஞ்ச. அப்போ மாணவர் என்ற வார்த்தை ரஃபா. ஓகேயா? அப்போ ஆனால் மாணவர் தானே செஞ்சார், அவருடைய மாணவர். அப்போ அவருடைய மாணவர், அவர் உடைய, உடைய என்ற வார்த்தை வருது தானே, அது உடைக்கு வார முன்னுக்கு வார இசும் தான் அவர். அப்போ அவர் என்ற வார்த்தைக்கு இவர் வந்து ஜர் ஆகிறாரு. ஸோ அவருடைய மாணவர் என்ற போகல அவர் என்ற வார்த்தை ஜர், அவருடைய மாணவர், மாணவர் வந்து செயலை செய்கிறவர் ரஃபா வாய்க்கிறாரு. இப்போ படுத்து கொண்டிருந்தார், தூங்கி கொண்டிருந்தார். எப்படி தூங்கி கொண்டிருந்தார்? அது செயலை பற்றி ஒரு விவரம், ஒரு டீட்டெயில். அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தார், அது செயலை பற்றி ஒரு டீட்டெயில். அப்போ அது அயர்ந்து என்று சொல்றது அது வந்து நசுபாய்க்குது என்றால் செயலை பற்றி விவரம் வந்து நசுபாய்க்கும். ஓகே, அடுத்தது ஆசிரியர் பென்சிலை வீசினார். அது படுத்துக்கொண்டிருக்கிற பிள்ளைக்கு பென்சிலை வீசினார். ஓகே, இப்போ வீசினார் என்றது தான் செயல். ஓகேயா? அதை யாரு செஞ்சை? ஆசிரியர். அவர் வந்து ரஃபா. என்னத்தை வீசினார்? அதை வீசினத்தை பற்றி விவரம் என்ன? பென்சிலை வீசினார். அந்த பென்சில் வந்து நசுபைக்குது. சரியான லேசி, ஆனால் ஆக முக்கியமான கான்செப்ட். ஓகேயா? ஆக முக்கியம். உங்களுக்கு குர்ஆன டிரான்ஸ்லேஷன் இல்லாமல் விளங்கணும் என்றால் இது கான்செப்ட் கட்டாயம் விளங்கிக்கணும். இது வந்துன்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் மேஜர் போர்ஷன் ஆஃப் குர்ஆன் வந்து நீங்கள் கவர் பண்ணணும். உங்களுக்கு குர்ஆனில் ஒரு வேர்ஸ், அதுக்கு என்ன சொல்கிறது, குர்ஆனில் ஒரு ஆயத்தை பார்த்து அதில் கண்டுபிடிக்கத்தான் இது ரஃபா நசுப் ஜர் தாரு செயலை கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் ரஃபா நசுப் ஜர் கண்டுபிடிங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் கொஞ்சம் அரபி விளங்கணும், இதை முன்னுக்கு உங்களுக்கு செய்யலும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் என்னது கடைசியாக ஆசிரியரின் மாணவன் சட்டென்று எழுந்தார். ஓகே, இப்போ ஏன்னா ஃபிகல் என்ன இல்லை செயல் என்ன? எழுந்தார் என்று தான் ஃபிகல். தார் எழுதினை ஆசிரியனின் மாணவர், மாணவர் தான் எழுப்பினார், மாணவர் எழுப்பினார். அப்போ மாணவர் வந்து என்னது ரஃபா ஆகிறாரு. ஆசிரியனின் மாணவர். அப்போ நீங்கள் நினைப்பீங்க இந்த உடைய வந்து இல்லை, இது ஆசிரியனின் மாணவர் என்றிக்குது. இதே எங்களுக்கு சொல்லணும் ஆசிரியனுடைய மாணவர். அதை தமிழில் வந்து ரெண்டையும் பாவிக்கலும் மாஷாலண்டு அஸ்ரத் ரெண்டையும் பாவிச்சிக்கிறாரு. ஸோ அப்போ எங்களுக்கு அது மிஸ் ஆகாது. அப்போ இதை உடை என்ற வார்த்தை, இன் என்ற வார்த்தை, ஆசிரியனின் மாணவர், அதை சொந்தம் கொண்டாடுற வார்த்தை ரெண்டையும் வந்து பாவிக்கலும். ஸோ I சுற்றி இன்ஷா அல்லாஹ். அப்போ அதை ஆசிரியர் உடைய மாணவன், ஆசிரியனின் மாணவன், அதை சொந்தம் கொண்டாடுற ஐடியா உங்களுக்கு விளங்கிச்சென்றா அதுக்கு முன்னுக்கு வர வார்த்தை ஆசிரியனின். இப்போ ஆசிரியர் என்றவர் ஜர்ராகிறாரு, மாணவர் என்றவர் செயலை செஞ்சவர், எழுந்தது செஞ்சவர், அவர் வந்து ரஃபா வைக்கிறாரு. கடைசியாக வந்து எப்படி எழுந்தார், அதை எழும்புறது, அந்த ஃபிஹிலை பற்றி, அந்த செயலை பற்றி ஒரு விவரம். சற்றெண்டு அப்படி சடன்லி வேக்கப், அப்போ அது வந்து அந்த விவரம் வந்து நசுபாகிக்குது. ஓகே, இதுதான் சிம்பிள் கன்செப்ட். ஓகே, இதை நான் ஆன்சர் இதை சுற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் இந்த உதாரணம் சுற்றி. இப்போ நான் வந்து குயிக்காக இதை ஆன்சரை செஞ்சு கொண்டு போகிறேன். சரியா? உங்களுக்கு ஐடியா ஒன்று வரும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது, எனது ஆசிரியர் தொடர்ந்து சாக்லேட் பால் குடிப்பார். சரியா? குடிப்பார் என்றது செஞ்சவர் வந்து ஆசிரியர், அவர் ரஃபா. இதில் வந்து அதை ஹைலைட் பண்ணதை மட்டும்தான் சொல்லிக்குது. ஸோ எதை குடித்தாரு? சாக்லேட் எதை குடித்தாரு? சாக்லேட் பால். அதுவும் நசுப் தான். எப்படி குடித்தாரு, அதை செயலை பற்றி ஒரு விவரம். தொடர்ந்து, அப்போ தொடர்ந்து என்று போகல, அதுவும் வந்து நசுபத்தான் இருக்குது. ஓகே, அடுத்தது அவருக்கு காய்கறிகள் அல்லது பழங்கள் பிடிக்காது. பிடிக்காதுன்றது தான் செயல். யாருக்கு பிடிக்காது? அவருக்கு. அப்போ அவர் என்றது ரஃபா வைக்கிறது. காய்கறிகள் அல்லது பழங்கள், காய்கறிகளும் பழங்களும் அது வந்து டீட்டெயில், அது செயலை பற்றி என்னத்தை பிடிக்காது விவரம், அது வந்து நசுப் வைக்குது. அல்லது என்ற வார்த்தை அது வந்து ஹர்ஃப் ஆகிக்குது. ஓகே, அது ரெண்டே கனெக்ட் பண்ணத்தானே அது வந்து ஹர்ஃப் ஆகிக்குது. அவர் தனது சாக்லேட் பாலை மகிழ்ச்சியுடன் வாங்குகிறார். வாங்குகிறார் என்றது செயல். அது செயலை செஞ்சவர் யாரு? அவர். அவர் வந்து ரஃபா வைக்கிறார். தனது சாக்லேட் பாலை மகிழ்ச்சியுடன், எப்படி வாங்கினார்? மகிழ்ச்சியுடன் வாங்கினார். அது செயலை பற்றி விவரம், அது வந்து நசுபாய்க்குது. என்னத்தை வாங்கினார்? சாக்லேட் பாலை வாங்கினார், அதுவும் வந்து நசுபாய்க்குது. அப்போ இங்கே சாக்லேட் பால் வந்து நசுபாய்க்குது. ஓகேயா? இதில் இதை ஹைலைட் பண்ண மட்டும்தான் சொல்லிக்குது. ஆனால் உங்களுக்கு இதில் இருக்கிற எல்லாத்துலேயும் ரஃபா நசுப் ஜர்ரை கண்டுபிடிக்க இயலும். ஃபிஹில் கண்டுபிடிச்சிக்கிண்டா ரஃபா நசுப் ஜர்ரை கண்டுபிடிக்க இயலும். நாலாவது வார்த்தை, அவருடைய பிள்ளைகள் அதை விரும்புகிறார் என்று அவருக்கு தெரியும். சரியா? அப்போ அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் என்று உடை என்று முதல் வார்த்தை அவர், அவர் என்ற வார்த்தை அது ஜர் ஆகிக்குது. அவருடைய பிள்ளைகள் அதை விரும்புகிறார்கள், அதை விரும்புகிறார்கள், விரும்புகிறார்கள். யார் விரும்புகிறார்கள்? பிள்ளைகள் விரும்புகிறார்கள். அப்போ செயலை செய்கிறவர் யாரு? ஏன்னா அவர் வந்து பிள்ளைகள், பிள்ளைகள் வந்து ரஃபாவாய்க்கிறாங்க. சரியா? அஞ்சாவது வந்து எனது ஆசிரியருக்கு சுவையான ஷொர்மாக்கள் பிடிக்கும். ஸோ அஞ்சாவது வந்து எனது ஆசிரியர் சுவையான ஷொர்மாக்கள் பிடிக்கும். ஸோ பிடிக்கும் என்றது தான் செயல். யாருக்கு பிடிக்கும்? ஆசிரியருக்கு. ஸோ ஆசிரியர் என்ற வார்த்தை ரஃபா வாய்க்குது. என்ன பிடிக்கும்? ஷொர்மாக்கள், சுவையான ஷொர்மாக்கள். அப்போ அது என்ன பிடிக்கும் என்றதை பற்றி விவரம் இருக்குது. அது வந்து ஷொர்மா, சுவையான ரெண்டுமே அதை பற்றி விவரம். ஓகே, ஷொர்மா பிடிக்கும், சுவையான ஷொர்மா பிடிக்கும். ஓகே, அதுவும் விவரம் தான். அப்போ என்னது சுவையான என்ற வார்த்தை அதுவும் வந்து அது செயலை பற்றி ஒரு விவரம் தான். ஷொர்மாக்கள் பிடிக்கும், ஷொர்மாவும் நசுப், அது சுவையான என்ற வார்த்தை அதுவும் அது செயலை பற்றி தானே விவரிக்கப்படுகிறது.
என்ன பிடிக்கும் என்றது எப்படி அதுவும் வந்து அப்போ நசுபாய்க்குது. ஆறாவது, அவரது மாணவர்களும் சொர்மாக்களை விரும்பினார்கள். சொர்மாக்கள் பிடிக்கும். அப்போ பிடிக்கும் என்றது அது செயலாகிக்குது. அப்போ செயலை செஞ்சவர் யாரு? மாணவர்கள். மாணவர்கள் ரஃபாகிக்குது. அவருடைய மாணவர்கள் அப்படி வரப்போக அவரது மாணவர்கள், அது அவரது, அதுவும் சொந்தம் கொண்டார். அவருடைய, அவரின், அவரது, அது எல்லாமே வந்து அதுக்கு முன்னுக்கு வர வார்த்தை ஜர்ராய்க்குது, அது சொந்தம். ஸோ 6 செஞ்சாச்சு. ஒரு 4 வைக்கிறேன் பேலன்ஸை நீங்கள் தனியாக செய்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா கேட்டுக்கொண்டு பண்ணுங்க. இதை ஒரு தடவை வேறு திருப்பி திருப்பி கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் இந்த குர்ஆனை டிரெக்டாக விளங்கி அதைப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் முழு உம்மத்துக்கும் இந்த பாக்கியத்தை கொடுக்கணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.